புது வருடத்தின் அதிகாலையிலும் மூணாரில் காட்டு யானையின் தாக்குதல். மூணார் பெரியவாரை எஸ்டேட்டில் காட்டு யானை படையப்பா ரேஷன் கடையை சேதப்படுத்தியது. கடையின் உள்ளே இருந்த மூன்று சாக்கு அரிசியையும் படையப்பா சாப்பிட்டு சென்றது. புது வருடம் பிறந்தபோது மூணாரில் காட்டு யானையின் தாக்குதல் தொடர்ந்து கொண்டே வருகிறது. மக்கள் வசிக்கும் பகுதியில் அந்த காட்டு யானையான படையப்பா ரேஷன் கடைக்கு நேராக தாக்குதல் நடத்தியது. மூணார் பெரியவாரை எஸ்டேட்டில் காட்டு யானை இறங்கியது. அதிகாலையில் தான் தாக்குதல் நடத்தியது. கடையின் உள்ளே இருந்த மூன்று சாக்கு அரிசியை சாப்பிட்டு படையப்பா காட்டிற்குள் சென்றது.
போது கோலம் போடுறதுக்காண்டி வாசல் தெளித்து கோலம் போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ சவுண்டு கேட்டுச்சு. அப்படியே பார்க்கும்போது ஆனை நின்றுட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அப்போ யாரும் ஆள் இல்லை. ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தோம், யாராச்சும் ஆள் வருவாங்க வருவாங்கன்னு. டம்முன்னு சத்தம் கேட்டப்போ இந்த க கதவை உடச்சிருச்சு. கதவை உடச்சி ஆனை ரெண்டு சாக்கு மூணு சாக்கு அரிசி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. பிறகு அப்படியே ஆனையை நான் எல்லாரையும் வர சொல்லி ஃபோன் பண்ணி வர சொல்லி கூப்பிட்டுட்டோம். கூப்பிட்டோன்னா அப்படியே போயிடுச்சு, விரட்டி விட்டுட்டாங்க. இந்த க பக்கத்தில் ஆறுமுகசாமி அண்ணன் அவரும் விரட்டி எல்லோரும் விரட்டிட்டாங்க.
இது முதல் முறையாக இந்த ரேஷன் கடைக்கு நேராக காட்டு யானையின் தாக்குதல் ஏற்பட்டுள்ளது. காட்டு யானையும் காட்டு மாடும் உட்பட உள்ள வனவிலங்குகளின் தாக்குதல் மூணாரின் மக்கள் வசிக்கும் பகுதியில் அதிகரித்துள்ளது. மூணார் லாக்காடு எஸ்டேட்டில் கடந்த தினம் ரேஷன் கடையின் மேல்கூரையை படையப்பா சேதப்படுத்தியிருந்தது. வேறு சில காட்டு யானைகளும் இந்த பகுதியில் சுற்றி வருகின்றன. வனவிலங்கு தாக்குதல் அதிகரித்ததோடு பகல் நேரங்களில் கூட தொழிலாளிகள் வெளியில் இறங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தில் வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.